Hi friends, welcome to next day three sixty. நம்மளோட வியூவர் வந்து ஒருத்தவங்க கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, அரிப்புக்கு உள்ளே சாப்பிடுவதற்கு ஏதாச்சும் மருந்து இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. நம்ம தோல் அரிப்புக்கு இது வரைக்கும் நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துருக்கோம். இது வந்து உள்ளே சாப்பிடுவதற்கான ஒரு சூரணத்தை பற்றி சொல்ல போகிறேன். அது என்ன சூரணம் அப்படின்னா சந்தனாதி சூரணம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சூரணம் ஆயுர்வேதத்திலையும் சித்த மருத்துவத்திலையும் பயன்படுத்தப்படுது. முக்கியமாக இந்த உடல்ல அரிப்பு ஏற்படுதுன்னா உடம்புல பித்தம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு காரணமாக இருக்கும். ஹீட், பாடி ஹீட் வந்து இன்க்ரீஸ் ஆச்சுன்னா தோலில் அரிப்பு இருக்கலாம், அலர்ஜி ஏற்படலாம், உங்களுக்கு தடிப்பு தடிப்பாக இருக்கும், உடல் எரிச்சல் இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுத்தும். அப்போது இந்த பித்த தோஷத்தை சமன் செய்யறதுக்கு இந்த சூரணத்தை சாப்பிடலாம். அதே மாதிரி அரிப்புக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் ரத்தம் சுத்தம் இல்லாமல் இருக்கிறது. அப்படின்னும் போது இந்த சந்தனாதி சூரணம் வந்து உங்க ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுக்கும் உங்களுக்கு உதவும். அது மட்டும் இல்லாம உடல்ல ஏற்படக்கூடிய அதிக வியர்வையை கண்ட்ரோல் பண்ணும், உடல் துர்நாற்றத்திலிருந்து உங்களை பாதுகாக்கும். சளி, இருமல், ஆஸ்துமா பிரச்சனைனால இருக்கவங்க இந்த சுவாச பாதையை சீராக்கிறதுக்கும் இதை எடுத்துக்கலாம். இந்த மன அழுத்தத்தினால பாதிக்கப்பட்டவங்க, உடல் சோர்வாகவே இருக்கவங்க உடல் புத்துணர்ச்சி பெறுவதற்கும் இதை நீங்க எடுத்துக்கலாம். சரி, அப்படி இத்தனையை சரி பண்றதுக்கு இந்த சந்தனாதி சூரணத்துல என்னென்ன பொருட்கள்லாம் வந்து சேர்த்திருக்காங்க அப்படின்றத நான் சிம்பிளா இப்போ காமனான பொருட்கள் வந்து உங்களுக்கு சொல்றேன். சந்தனம், நன்னாரி, அஸ்வகந்தா, அதிமதுரம், குஷ்டா, கோரக்கிழங்கு, லவங்கப்பட்டை, பாலா, தாக்கரா அப்படின்னு சொல்லி தமிழ்ல சொல்லுவாங்க. இந்த மாதிரி மூலிகைகள்லாம் கலந்து இந்த சூரணம் வந்து தயார் பண்றாங்க. ஸோ இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பெரியவங்களா இருந்தீங்கன்னா பாலில் கலந்து சாப்பிடலாம், சுடு தண்ணீரில் கலந்து சாப்பிடலாம், நார்மல் தண்ணீர்லையும் நீங்கள் கலந்து சாப்பிடலாம். சாப்பாட்டுக்கு முன் சாப்பிட்டா ரொம்பவே வந்து பலன் தரும். இந்த சூரணம் உங்களுக்கு அருகாமையில் உள்ள சித்த மருத்துவ கடைகள்ல அல்லது நாட்டு மருந்து கடைகள்ல உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னாலும் ப்ராடக்ட்ஸ்ல நான் லிங்கை ஆட் பண்றேன், ப்ராடக்ட்ஸ்லையும் ஆட் பண்றேன். செலக்ட் பண்ணி நீங்க ஆன்லைன்லையும் பை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.